அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் 20. ஒரு வாரம் ஆச்சு. கணேசன் வீட்டுக்கு அம்மா போயிட்டா. கணேசன் வந்து அழைச்சுண்டு போனான். அன்னைக்கு வீட்டிலே பெரிய சீன். என்னை அடிக்க வரான் கணேசன். அம்மா வந்து தடுத்து இழுத்துண்டு போறா. இவன் அடிக்கிறதானா அடிக்கட்டுமே, நன்னா அடிக்கட்டும், இவன் கிட்ட நான் அடி வாங்கினதில்லையா என்ன? அடிக்க அதிகாரம் இல்லாதவனா இவன்னு நினைச்சுண்டு பேசாம கையை கட்டிண்டு நிக்கிறேன் நான். சின்ன பொண்ணா பாவாடை சட்டை போட்டுண்டு இருந்தப்ப என்னை விளையாடுறதுக்கு போகப்படாதுன்னு பெரியவன் இல்லையா இவன், அடிக்க வருவானே, நான் அழுதுண்டு போடான்னு வைவேனே, அதையெல்லாம் நினைச்சுண்டு பேசாம நிக்கிறேன். அவ எல்லாரும் என்ன பேசுறான்னே எனக்கு புரியலே. ஏதோ பாஷை தெரியாம சினிமா பாக்குற மாதிரி ஒரே சத்தமா இருக்கு. அவ வருத்தமும் கோபமும் ஆத்திரமும் தான் எனக்கு புரியுறது. நான் ஒன்னும் பேசலே. நடக்கிறதெல்லாம் நடக்கட்டும்னு நினைக்கிறேன். எனக்கு கோபமோ வருத்தமோ அழுகையோ ஒன்னும் வரலே. அவ நினைக்கிறதும் ஆத்திரப்படுறதுக்கான காரணமும் எனக்கு நன்னா புரிஞ்சாலும் அதுக்காக எனக்கு மனசிலே வருத்தம் வரலே. நான் ஆபீஸில இருந்து வீட்டுக்கு வரச்சேயே கணேசன் வந்து கூடத்தில நின்னுண்டு இருக்கான். மாமா ஊருக்கு புறப்பட வேண்டியவர், நான் வர்றதுக்கு காத்துண்டு இருக்கார். நான் டாக்ஸியிலே வந்து இறங்குறேன். இதே டாக்ஸியிலே அவர் போகணும். ஆனா டாக்ஸியை அனுப்பிடுறார். இந்த கலேபரத்திலே இப்படியே விட்டுட்டு போகப்படாதுன்னு நினைக்கிறார் போல இருக்கு. கணேசன் வந்ததிலிருந்து நின்னுண்டு தான் இருக்கான் போல இருக்கு. கத்திண்டே இருக்கான் போல இருக்கு. அம்மா பெருசா ஒரு துணி மூட்டையை இறுக்கி இறுக்கி கட்டிண்டு இருக்கா. அழறா, என்னமோ பாட்டு பாடுற மாதிரி அழுதுண்டே அவ மூட்டை கட்டுறத பாக்குறச்சே எனக்கே வயத்துக்குள்ளே என்னமோ செய்யறது. உள்ளே வந்தவ அவளை பார்த்துண்டே நிக்கிறேன். அப்பத்தான் கணேசன் என் பக்கம் திரும்பி பல்லை கடிச்சுண்டு என்னமோ கத்தி சொல்றான். அவன் பேசுறது எனக்கு புரியலே. அவனோட கோபம்தான் புரிகிறது. அம்மா முகத்தை தொடச்சுண்டு நிமிர்ந்து என்னை பார்க்கறா. எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியலே. இந்த சமயத்திலே எப்படி நடந்துக்கிறது உசிதம்னு எனக்கு புரிய மாட்டேங்கிறது. நான் பேசாம நிக்கிறேன்.
இத்தனை வருஷமா இல்லாம இன்னைக்கு இவளை அம்மான்னு கூப்பிட்ட நேரம் இவளுக்கும் எனக்கும் ஒட்டு இல்லாம பிரிச்சுட போறதோன்னு என்னமோ நினைச்சுண்டே நிக்கிறேன். அம்மா என்னை தனியா இப்படி விட்டுட்டு எங்கே அம்மா போறேன்னு நான் கேட்கணுமோ? அம்மா என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாதேன்னு நான் அழணுமோ? இவா எல்லாருமே அதைத்தான் நான் செய்யணும்னு எதிர்பார்க்கிறா. நான் அப்படி சொல்றேன்னு வச்சுக்குவோம், அத்தோட நிப்பாளா? அதுக்கு மேலே கண்டிஷன்ஸ் போடுவா. இவரை நான் பார்க்கப்படாதும்பா, இவர் வீட்டுக்கு நான் போகப்படாதும்பா, இவர் இங்கே வரப்படாதும்பா. இப்படியெல்லாம் பேரை கெடுத்து அசிங்கம் பண்ணிட்டு வாழறவளோட எப்படி இருக்க முடியும்னு நியாயம் கேட்க ஆரம்பிச்சுடுவாளே, அதுக்கு என்ன பண்றது? அத நினைச்சுத்தான் நான் பேசாம நிக்கிறேன். அம்மா என்னை விட்டு போறது எனக்கு ஒன்னும் சந்தோஷமான காரியமும் இல்லை, சௌகரியமான காரியமும் இல்லை. ஆனால் அவள் என்னை விட்டு போயிடுறதுதான் நியாயமான காரியம்னு எனக்கு படுறது. அதனாலே எனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை தான் நான் தாங்கிக்கணுமே தவிர அவளை அவமரியாதை பண்ற மாதிரி இவரோட அவள் கண் முன்னாலே நான் திரியறதும் இந்த விவகாரத்திலே அவளையும் சம்பந்தப்படுத்துகிற மாதிரி மத்தவாளுக்கு தோணும்படியா நடந்துக்கிறதும் சரியில்லைன்னு படுறது. அதனாலேதான் அவ நியாயங்கள் எதையும் நான் காதிலே போட்டுக்கலே, அம்மாவை போகாதேன்னு தடுக்கலே, பேசாம என் ரூமுக்குள்ளே போயிடுறேன். ஹால்லே கணேசன் கத்திண்டு இருக்கான். மாமா அவனை அதட்டி சமாதானம் பண்றார் போல இருக்கு. சித்த கழிச்சு நான் வெளியிலே வரப்போது மாமா என்கிட்ட சொல்றார், கங்கா, உங்க அம்மாவை நீ என்னமோ விரட்டுற மாதிரி இவன் பேசுறானே, அவளா தானே காலையில இருந்து புறப்படுறேன் புறப்படுறேன்னு புலம்பிண்டு இருக்கா. இப்ப இங்கே ஒன்னும் நடந்துடலே, அம்மா இங்கேதான் இருப்பாள்னு இவனுக்கு நீ சொல்லு உன் வாயாலேயே என்னை மாட்டி வைக்க பாக்கிறார் மாமா. நான் உதட்டை கடிச்சுண்டு மாமாவை பார்க்கிறேன். அம்மா என்னமோ மாமா சொன்னதை ஆட்சேபிக்கிற மாதிரி புலம்பிண்டே மூட்டையை தூக்கி இடுப்பிலே வச்சுண்டு கிளம்புறா. நான் அம்மாவை திரும்பி பார்த்து சிரிச்சுண்டே கூப்பிடுறேன். அம்மா, உனக்கும் எனக்கும் என்ன சண்டையா? எதுக்கோ கோவிச்சுண்டு போற மாதிரி இவ்வளவு அவசரமா எங்கே போறே? இங்கே வா, உன்னோட எனக்கு கொஞ்சம் பேசணும்னு அவள் கையை பிடிக்கிறேன். பிடிச்சு அறைக்குள்ளே அழைச்சுண்டு போறேன். அவளுக்கு ஒன்னும் சொல்ல முடியலே. குழந்தை மாதிரி நான் பிடிச்ச பிடியிலேயே பேசாமல் என்னோட வராள்.
கணேசன் என்னமோ அவளை தடுக்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு என்னமோ பதில் சொல்லிண்டே சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே என் அறைக்குள்ளே வந்துடுறா அம்மா. நான் கதவை சாத்திக்கிறேன். கதவை சாத்திண்ட உடனேயே நானும் அவளும் ஒரு தனியான உலகத்துக்கு வந்துட்ட மாதிரி கௌரவம், மரியாதை, அசிங்கம், அது இதுன்னு எல்லாம் சொல்லிக்கிறாளே, அதையெல்லாம் தாண்டி தாயும் மகளுமா ரெண்டு பொம்மை நாட்டிகளா வந்து அறைக்குள்ளே நிக்கிற மாதிரி எனக்கு தோன்றது. அம்மா மட்டும் என்ன, அம்மாவாவே பிறந்தாளா? அவளும் ஒரு பொண்ணு இல்லையா? ஒரு பொண்ணோட நிலைமை, அவள் குறை, அவள் தேவை, இதெல்லாம் அம்மாவுக்கு புரியாதா? இதையெல்லாம் பேசி புரிய வைக்க முடியுமா? பேசத்தான் முடியுமா? அதுவும் அம்மா கிட்டே ஒரு பொண்ணு பேசாமலே புரிஞ்சுண்டா தானே அந்த அம்மா ஒரு அம்மா. நான் அவளை பார்க்கறேன், அவளும் என்னை பார்க்கறா. கண் கலங்கிறது. அம்மாவோட முதுகுக்கு பின்னாலே கதவு மூடி இருக்கு. இடுப்பிலே துணி மூட்டையையும் வச்சுண்டு நான் சொல்ற விஷயத்தை கேட்டுட்டு உடனே புறப்படணும்னு அவசரமா நிக்கிறா அம்மா. எனக்கோ அவகிட்டே சொல்ல வேண்டிய விஷயங்கள் ஒரு நாள் பூரா கொட்டினாலும் தீராது போல இருக்கு. என்னடி சொல்ல போறேங்கிற மாதிரி அம்மா நிக்கிறா. நான் உன்னை விரட்டலே அம்மா, ஆனா நீ போய் வேற எங்கேயாவது இருக்கிறது உனக்கு கௌரவம்னு நான் நினைக்கிறேன். இப்படி நான் சொல்றதை நீ அசிங்கமா ஏதாவது அர்த்தம் பண்ணிக்காதே. நான் அப்படியெல்லாம் கெட்டு போறவள் இல்லை. நான் வேணும்னேதான் இப்படி பேர் எடுக்கிறேன். இந்த பேராவது எனக்கு வேண்டாமா? என்னை பெத்தவள் நீயாவது நம்புவேன்னு சொல்றேன். எனக்கு இவரோட இப்படித்தான் வாழ்க்கைன்னு நான் தீர்மானம் பண்ணிட்டேன். ஆனா அதுக்கு ஆம்பிடையான் பெண்டாட்டி வாழ்க்கைன்னு அர்த்தமில்லை அம்மா. அந்த மாதிரி வாழறதுக்கு நானும் அவரும் தகுதி உடையவா இல்லை. என் வாழ்க்கையிலே இப்படி இருக்கிறதை விட இன்னொரு மாதிரி இருக்கிறது. அது உன்னோடைய இருக்கிற வாழ்க்கையானாலும் அது நியாயம்னு எனக்கு தோணலே. அதுக்காக நீ எங்கேயும் போய் யாருக்கும் பாரமா இருக்க வேண்டாம். இந்த வீடும் நானும் நான் சம்பாதிக்கிறதும் உன்னோடதுதான். நீ யார் கையையும் எதிர்பார்க்க வேண்டாம். எப்ப வேணுமானாலும் நீ இங்கே வந்து உனக்கு என்ன வேணுமானாலும் எடுத்துண்டு போகலாம். கணேசன் இப்ப என்னை பழித்திக்கிற கோவத்திலே உன்னை அழைச்சுண்டு போனாலும் எனக்காக அவனை விரோதிச்சுண்டு நீ முன்னே வந்ததுக்காக நாளைக்கு குத்தி குத்தி பேசுவான். அவன் பேசலன்னாலும் மன்னி பேசுவா, அவனும் பேசுவான். மன்னி அவனை பேச வப்பா. அப்படி அவ பேசினாலும் தப்பில்லை. ஏன்னா நான் இப்படி ஆயிட்டேனே, அதனாலே அவ பேசுறது நியாயம்னு நீயும் வருத்தப்படுவே. அதனாலே தான் சொல்றேன், நீ கோவிச்சுண்டோ என்னோட சண்டை போட்டுண்டோ போறதா இருக்கப்படாது.
நான் என்னமோ என் இஷ்டப்படி இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னு நீ உன் மகன் வீட்டுக்கு போறே. இதிலே அழுகை என்ன, சத்தம் என்ன, சண்டை என்ன, மத்தியஸ்தம் என்ன? இந்தா, நீ போகும்போது வெறுங்கையோட போக வேண்டாம். அவன் குழந்தை குட்டிக்காரன்னு பீரோவிலிருந்து பணம் எடுத்து கொடுக்கிறேன். எவ்வளவுன்னு எண்ணி பார்க்கலே. இதெல்லாம் நான் யோசிச்சு யோசிச்சு அவகிட்டே சொல்லி முடிக்க அரை மணிக்கு மேலே ஆறது. அம்மா நான் பேசுறது எல்லாம் பிரமை பிடிச்சவள் மாதிரி வெறிச்சு பார்த்துண்டு வாயத் திறக்காம கேட்டுண்டு நிக்கறா. என்னமோ நினைச்சுண்டு கண் கலங்கறா. நான் கொடுக்கிற பணத்தை வாங்கி வச்சுக்கறா. இவ்வளவுதான் சொல்லணுமா, இன்னும் ஏதாவது சொல்றதுக்கு இருக்காங்கிற மாதிரி என்னை பாக்கறா. கொஞ்சம் பொறுத்து நான் சொல்றேன். மாமா ஊருக்கு புறப்பட்டுண்டு இருந்தவர். உன்னாலே தடங்கலாகி தங்கிடப்படாது. நான் ஒருத்தியா சமைச்சு சாப்பிட்டுண்டு ஆபீஸுக்கு போறதே பெரிய காரியம். இவரையும் கவனிச்சுக்க என்னாலே ஆகாது. அவரை அனுப்பிச்சுட்டு அப்புறமா நீ போ. எங்கே போயிட போறியாம்? இதோ திருவல்லிக்கேணிக்குத்தானே. மாமா வந்தால் நான் சொல்லி அனுப்புறேன். அப்போ நீ வருவியோன்னோன்னு கேட்டுண்டே ரொம்ப சகஜமா கதவை திறந்துண்டு வெளியே வரேன். என்ன அவகிட்ட பேச்சுன்னு என்னமோ கணேசன் அம்மா மேலே எரிஞ்சு விழறான். இவளும் பதிலுக்கு என்னமோ சொல்லி அவனை அடக்கறா. அண்ணா ஊருக்கு போகணுமே, அத மறந்துட்டு மூட்டையை கட்டிண்டு புறப்படுங்கிறியே. சித்தே இரு, உனக்கு காஃபி தரேன், அண்ணா நீங்க சாப்பிட வாங்கோன்னு அம்மா கூப்பிடுற போது அவள் குரலிலே ஒரு தெளிவு இருக்கிறது எனக்கு மட்டும் புரிகிறது. கட்டின மூட்டை சோஃபா மேலே கிடக்கு. மாமா சாப்பிட போறார். மாமா இப்ப கூண்டு புலி மாதிரி அடங்கி கிடக்கிறார். இந்த விஷயத்திலே தான் என்ன பண்றதுன்னு அவருக்கு புரியலே. அதுவும் இவரை நேருக்கு நேர் சந்திச்சப்புறம் மாமாவுக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் ஏற்படுத்துன்னு எனக்கு தோன்றது. அம்மா மாதிரி இதுக்காக ஆத்திரப்படுறதோ சண்டைக்கு நிக்கிறதோ சரியில்லைங்கிறது மட்டுமில்லை, அதனாலே பலனும் இருக்காதுன்னு மாமா புரிஞ்சுண்டு இருக்கார். அந்த ஜென்டில்மேனை சந்திச்சதுக்கு அப்புறம் என்னோட பேசுறதுக்கு அவருக்கு நேரமில்லை. அம்மா என்னை விட்டு போகிறது அவருக்கு சரின்னு தோன்றது போல் இருக்கு. இல்லைன்னா ஒரு வார்த்தையிலே அவளை தடுத்து நிறுத்த அவராலே முடியும். அப்படி அவர் கண்டிப்பாக சொன்னா அம்மா மீறி போக மாட்டாள். ஒரு மாதிரியான அண்டர்ஸ்டாண்டிங்கிலே தான் அவள் புறப்படுறதும் இவர் வேண்டாம்ங்கிறதும் நடக்கிறது. ஒருவேளை நான் தனியாயிடுறது தனக்கும் வசதின்னு நினைக்கிறாரோ மாமா?
ஆனால் அன்னைக்கு சாயந்தரமே மாமா புறப்படுறார். போறச்சே என் ரூமுக்குள்ளே வந்து என் ரெண்டு தோளையும் இறுக்கி பிடிச்சுண்டு நமஸ்காரம் பண்ணினவாளை எழுப்பி நிறுத்தி ஆசீர்வாதம் பண்ற மாதிரி சொன்னார். You have won the game. நீ ஜெயிச்சுட்டே. ஆனா ஜாக்கிரதையா இரு. உன்கிட்ட எனக்கு நிறைய பேசணும். அடுத்த வாரம் நான் வருவேன், அப்ப பேசுவோம். இப்ப நான் வரட்டுமா? புத்திசாலியா இரு. நீ புத்திசாலி தானேன்னு கன்னத்தை கிள்ளிட்டு விடை பெற்றுக்கிறார். வெளியே வந்து அம்மா கிட்டே சொல்றார், உன் மனசுக்கு ஆறுதலா இருக்கும்னா கொஞ்ச நாள் போய் கணேசநாத்திலே தான் இரேன். நான் இப்படித்தான் இந்த விஷயத்தை பார்க்கிறேன். அவன்கிட்டே மட்டும் உனக்கு என்ன விரோதமா? கணேசா, நான் வரேன். மாமா கணேசன் கிட்ட அதிகம் பேச மாட்டார். அவன் மரியாதை கெட்டவனாம். அப்பவே என்னை அவன் ஆத்தை விட்டு விரட்டினப்போ அழைச்சிண்டு போக மாமா வந்தாரே, அப்பவே அவரை இவன் மரியாதை குறைவா பேசிட்டான். மாமா போறார். கொஞ்ச நாழிக்கெல்லாம் அம்மாவும் கணேசனும் போயிடுறா. இந்த ஒரு வாரமா நான் தனியாகத்தான் இருக்கேன். தனிமைதான் கடைசியா நான் ஜெயிச்சுண்ட பலனாக எனக்கு கிடைச்சிருக்கு. தனியா இருக்கிறது ரொம்ப கஷ்டமா வெறுமையா இருக்கு. நான் எப்பவும் எனக்குள்ளே தனியா ஒதுக்கமாத்தான் இருக்கேன். இருந்தாலும் பிசிக்கலா ஏற்படுற இந்த தனிமை, தனியா இருக்கேங்கிற பிரக்ஞையிலே ஏற்படுற வெறுமை பயமா இருக்கு. இந்த சின்ன வீட்டிலே என் அறையிலே நட்டு நடு ராத்திரியிலே இருட்டிலே தலைக்கு மேலே சுத்துற ஃபேனை வெறிச்சு பார்த்துண்டு இதோ படுத்திருக்கேனே, இந்த தனிமை ரொம்ப சோகமா இருக்கு. தெருவிலே இருந்து ஜன்னல் வழியா உள்ளே வீசுற வெளிச்சத்திலே ஒரு துண்டு ஃபேனிலே சிக்கிண்டு சுத்துறது. அதையே நான் பார்த்துண்டு மல்லாக்க படுத்திருக்கேன். என் பக்கத்திலே நீளமா ஒரு தலைகாணி, காலுக்கு ஒரு தலைகாணி. நான் பக்கத்திலே கிடக்கிற தலைகாணியை தடவிண்டே அதை ஒரு குழந்தையா நினைச்சுண்டு சிரிச்சுக்கிறேன். எப்படியாவது ஒரு குழந்தை மாத்திரம் பெத்துண்டா என்ன? வயசு 30. என்னோடையே அம்மா இருக்கிறதானாலும் இன்னும் எவ்வளவு காலத்துக்கு இருக்க போறா? அவளுக்கு அப்புறம் எனக்கு யாரு? நான் யாருக்காக இதெல்லாம் சம்பாதிக்கணும்? கணேசன் குழந்தைகளுக்காகவா? கணேசன் பசங்களில் யாரையாவது தத்து எடுத்துக்கலாம். கணேசன் சம்மதிக்க மாட்டான். நானே உன்னை பெத்துண்டா என்ன? நானேவா இவரோடையா? சிச்சி, பின்ன எப்படி?
குழந்தையும் செக்ஸும் சம்பந்தப்படாம இருந்தா எவ்வளவு நன்னா இருக்கும். இப்பெல்லாம் ஃபேமிலி பிளானிங்னு தீவிரமா பிரச்சாரம் பண்றாளே, அது அப்படித்தானே? செக்ஸ் மாத்திரம் தனியா இருக்கணும், அதனாலே குழந்தை உண்டாயிடப்படாதுங்கிறது தானே ஃபேமிலி பிளானிங். அதாவது செக்ஸ் வேணும், குழந்தை வேண்டாம். எனக்கு அதுவே வேற மாதிரி தோன்றது. செக்ஸ் வேண்டாம், குழந்தை வேணும். It is possible? Yes, it is possible. நிச்சயமா இது நடக்கக்கூடியதுதான். எவ்வளவு கற்பனாலங்காரமா யோசிச்சாலும் சயின்ஸ் அதையெல்லாம் காரியாம்சமா ஆக்கிடுற ஏஜ் இல்லையா இது? இது முடியும். குழந்தை இல்லாத தம்பதிகள் அந்த முறையை கையாள்றாளாம். செயற்கை முறையிலே கருத்தரிக்க வைக்க முடியுமாம். ஒரு இன்ஜெக்ஷன் மூலமா அது முடியுமாம். உயிரணுக்களை ஸ்டோர் பண்ணி வச்சு இருப்பாளாம். அதை ஒரு கன்னிப்பெண்ணுக்கு இன்ஜெக்ட் பண்ணினா கூட எல்லாரையும் மாதிரி அவளும் கர்ப்பமாயி காலா காலத்திலே குழந்தை பெப்பாளாம். அப்படி ஏதாவது பண்ணிண்டா இங்க யார் நம்புவா? அப்படி நான் பண்ணிண்டா என்ன? அப்பவும் இவர்கிட்டே நான் குழந்தை பெத்துண்டதாத்தான் எல்லாரும் சொல்லுவா. சொல்லட்டுமே, எல்லாரையும் முட்டாளாக்குறதுக்கு இப்படி ஒரு காரியமா? ஓ, how fantastic! என்னென்னமோ குருட்டாம்போக்கிலே யோசிச்சுண்டு படுத்திருக்கேன். தனியா இன்னும் 6-7 மணி நேரம் இப்படியே தான் படுத்திருக்கணும். அப்புறம் பால்காரன் வருவான். பால் வாங்கி வச்சுட்டு இவரும் மஞ்சுவும் வர்ற வரைக்கும் காத்திருக்கணும். அப்புறம் வாக்கிங் போகணும். வந்ததும் அவசர அவசரமா சமைக்கணும். முந்தா நாள் குக்கர் வாங்கின அப்புறம் சமையல்ங்கிறது ஒரு ப்ராப்ளம் இல்லை, மேட்டர் ஆஃப் மினிட்ஸ். அன்னைக்கு வீட்டை பூட்டிண்டு இவரோட வாக்கிங் போறச்சே இவர் கேட்கிறார், வீட்ல அம்மா இல்லையா? அண்ணா வீட்டுக்கு போயிருக்காள்னு சொல்றேன். நேத்திக்கு சொல்றார், ஏதாவது சண்டையா? அம்மா கோச்சுக்குன்னு போயிட்டாங்களான்னு. அதெல்லாம் இல்லைன்னு தான் சொல்லி வச்சேன். ஆனாலும் இவர் புரிஞ்சுண்டார். மனுஷர் லேசுப்பட்டவர் இல்லை. வர ஞாயிற்றுக்கிழமை மஞ்சுவையும் இவரையும் இங்கே வர சொல்லி இருக்கேன். நேத்து ஞாயிற்றுக்கிழமை. நேத்திக்கு கூட நான் தான் அங்கே போயிருந்தேன். ஆனா நேத்திக்கு ஒரு அதிசயம். இத்தனை நாளா வெளியே வராத பத்மா நேத்து அடிக்கடி கண்ணிலே பட்டுண்டு இருந்தாள். ஆனா என்கிட்ட பேசலே. பார்த்த உடனே ஸ்மைல் பண்ணினா. அது கூட சும்மா ஒரு மேனர்ஸுக்குத்தான். என்னமோ அவளுக்கு என்னை பிடிக்கலன்னு மட்டும் அவள் முகத்திலே எனக்கு தெரிகிறது. எப்படி பிடிக்கும்? அப்பத்தான் எனக்கு தோணித்து, இவ ஆத்திலே வந்து நான் தினந்தோறும் இப்படி மணிக்கணக்கா டேரா போடுறது நன்னா இல்லைன்னு. இப்பத்தான் இங்கே யாரும் இல்லையே, இவரையும் மஞ்சுவையும் நம்ம ஆத்திலே அழைச்சு பேசிட்டு இருக்கலாமேன்னு நினைச்சேன்.
அதுக்கு ஆரம்பமாத்தான் நெக்ஸ்ட் சண்டே நம்ம ஆத்திலே நாம மீட் பண்ணுவோம், மஞ்சு நீ அங்கே வந்துடுன்னு கூப்பிட்டேன். மஞ்சுவுக்கு ரொம்ப சந்தோஷம். சும்மா கூப்பிட்டா எப்படி, விருந்து உண்டான்னு கேட்கிறார் இவர். விருந்துக்கு ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு போவோம்னு சொல்றாள் மஞ்சு. ஒய், ஏன்? எங்க ஆத்திலேயே விருந்து உண்டு, நானே எல்லாம் தயார் பண்ணுவேன். மஞ்சு, will you help மீன்னு கேட்கிறேன் நான். ஓஎஸ், உங்களுக்கு எல்லா உதவியும் நான் செய்வேன். அப்பா பாஷையிலே விருந்துன்னா நான் வெஜிடேரியன் ஆச்சேன்னு தான் ஹோட்டலுக்கு போகலாம்னு நான் சொன்னேன்னு விளக்கம் தராள் மஞ்சு. I cannot help இட்னு நான் கையை விரிக்கிறேன். நோனோ, உங்க வீட்டு விருந்திலே நான் அதையெல்லாம் எதிர்பார்ப்பேனா? கங்கா கையினாலே சமைச்சு போட்டால் எதுனாலும் எனக்கு விருந்துதான்னு சொல்றார் இவர். தூக்கம் வரலே. இன்னும் 5 நாள் இருக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு. ஞாயிற்றுக்கிழமை விருந்துக்கு என்ன செய்யலாம்னு நான் இப்போ பிடிச்சே யோசிக்க ஆரம்பிக்கிறேன். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.